நடிகர் vijay வந்து இலங்கை பயணம் செய்ய போறாரு. அவருடைய படப்பிடிப்பு இலங்கையில வந்து தொடங்க போகுது. அங்க வந்து அவருடைய ஷூட்டிங், அதான் கோட், அந்த கிரேட்டஸ்ட் ஆல் டைம் அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்து பிளான் பண்ணி போயிட்டு இருக்கு இல்லையா, ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. வெங்கட் பிரபுவோட இயக்கத்துல அந்த படம் வந்து நடந்துகிட்டு இருக்கு இல்லையா. அந்த படத்துல பல கூட கோ ஆர்டிஸ்ட் நிறைய பேர் நடிச்சிட்டு இருக்காங்க. பழைய ஆட்கள், நம்ம மறந்திருந்த நடிகர்கள்லாம் அதுல கொண்டு வந்து அவர் சேர்த்து வைக்கிறாரு. இது என்ன மாதிரியான கதைன்றதெல்லாம் போக போக தான் தெரிய வரும். இந்த படப்பிடிப்புல ஒரு பகுதியான பல நாடுகளை ஷூட் பண்றாங்க, ஷூட் பண்ணியிருக்காங்க, இன்னும் ஷூட் பண்ண போறாங்க. இப்போ அதுல ஒரு பகுதியாக நம்ம ஸ்ரீலங்கால வந்து சில காட்சிகள் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வெங்கட் பிரபு அந்த ஊரை வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு. ஏன் அந்த ஊரை செலக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா, அது வெங்கட் பிரபு அங்க ஸ்ரீலங்கா போய் அங்கெல்லாம் போய் லொக்கேஷன்லாம் பார்த்துட்டு வந்துட்டாரு. வெங்கட் பிரபுடைய நண்பர் வந்து அங்க ஒரு ஏஜென்சி ஒன்று நடத்துறாரு. அந்த ஏஜென்சி என்ன அப்படின்னா, எல்லா துறை சம்பந்தப்பட்ட இப்போ ஷூட்டிங் யாராவது போறாங்கன்னா அவங்களுக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு கொடுக்கறது, அப்புறம் வந்து ஷூட்டிங் பர்மிஷன்ஸ் வாங்கி கொடுக்கறது, அப்புறம் ஈவெண்ட் நிறைய நட நடத்துறது, இந்த மாதிரி பல விஷயங்களை ஒரு சேர நடத்துற ஒரு நிறுவனம் வந்து வெங்கட் பிரபுவோட நண்பர் நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் மூலமாக தான் இங்க ஷூட்டிங்கான பர்மிஷன் விஷயங்கள் எல்லாம் பேசுறதுக்காக முதல்ல லொக்கேஷன்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டாரு. ஏன் ஸ்ரீலங்காவை செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னா, ஸ்ரீலங்கா உண்மையிலேயே வந்து ரொம்ப அழகான நாடு. நம்ம கடந்த இதுலயே நம்ம சொல்லியிருப்போம், ரொம்ப வந்து ஒரு ஆஹ் இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய நாடு. அது போர் பிரச்சனை, இந்த மாதிரி வந்து இன அழிப்பு, பல்வேறு விஷயங்கள்னால அந்த நாட்டின் மீதான ஒரு பெரிய நன்மதிப்பு வந்து குறைஞ்சு போச்சு. ஆனா வந்து இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, சுற்றுலாத்துறையை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எல்லாவுடைய எல்லா விதமான கல்ச்சுரல்ஸ் விஷயங்களையும் அங்க வந்து கல்ச்சுரல் விஷயங்களையும் அங்க வந்து இறக்கி விட ஆரம்பிச்சாங்க. அதன் ஒரு பகுதியாக நீங்க யார் வேணாலும் ஷூட்டிங்க்கு வரலாம், இங்க உங்களுக்கு எல்லா விதமான அரசு உதவிகளும் நாங்க பண்ணித்தரோம்னு சொல்லி அந்த அரசாங்கம் வந்து சமீபத்துல பல ஆஹ் விஷயங்களுக்கு சொன்னதுனால பல பேர் அங்க வந்து ஷூட்டிங் போறாங்க, பல ஈவெண்ட்ஸ் நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இப்ப இவங்களும் வந்து அந்த அதுக்காக தான் போய் வெங்கட் பிரபுவும் போய் அங்கெல்லாம் பார்த்துட்டு வந்தாரு. ஆனா அங்க அவருக்கு என்ன பெரிய சிக்கல் ஆகி போச்சு அப்படின்னா, விஜய்க்கு அங்க ஒரு திடீர் ஒரு எதிர்ப்பும் திடீர் ஒரு பிரச்சனையும் வந்து அங்க எழும்பி இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம். சரி, நம்ம உண்மையிலேயே இது வந்து அங்க அந்த மாதிரி பிரச்சனை எழும்பி இருக்கா, நிஜமாவே அப்படி பண்றாங்களா? ஏன்னா vijay குறித்து பல்வேறு விஷயங்கள் வந்து பொய்யாக புனையப்பட்டு பல விஷயங்களை சொல்லிட்டு இருப்பாங்க. விஜய்னு கிடையாது, நடிகர்கள் குறித்து, அதுவும் வெளியூர்களில் நடக்கிற விஷயம், வெளிநாட்டுல நடக்கிற விஷயத்துல இங்க பல பேர் வந்து அள்ளி விட்டுட்டு இருப்பாங்க. உண்மையிலேயே அங்க அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி நம்முடைய நண்பர் அங்க ஸ்ரீலங்கால இருக்காரு. அவர் ஒரு தொழில் முதலீட்டாளர். அவர் அங்க வந்து தொழில் பண்ணிட்டு இருக்காரு. அவர் அடிக்கடி இந்தியா வருவார், தமிழ்நாட்டுக்கு வருவார், மலேசியா போவார், சிங்கப்பூர் போவார், சுத்திட்டே இருக்கிற அவர். அவர்கிட்ட என்னங்க உண்மையிலேயே அந்த மாதிரி வெங்கட் பிரபு வந்துட்டு போன விஷயத்துல அங்க எதுவும் பிரச்சனை இருக்கா, விஜய்க்கு என்ன அப்ப திடீர்னு ஒரு நெருக்கடி ஆயிடுச்சு அங்க, அப்ப ஷூட்டிங் நடக்காதா, அது வந்து அவ்வளவுதான் வாய்ப்பு இல்லையா அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பேசும்போது அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, உண்மைதாங்க, vijay மீது இங்க வந்து எங்களுக்கு வந்து சுற்றுலாத்துறையை மேம்படுத்தணும்னு அரசு பல விஷயங்கள் சொல்லியிருக்குது, எல்லாமே இங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா vijay படத்துக்கு இங்க வந்து அவங்க படப்பிடிப்பு நடத்துவாங்களான்னு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. இப்ப இங்க நடத்தினாலும் பல சிக்கல்கள் வரும்ன்ற மாதிரி தான் சூழ்நிலை இருக்கு. அதனால இங்க படப்பிடிப்பு நடப்பது சந்தேகம்ன்றார். ஏன் அப்படின்னு கேட்டா, அவர் எப்பவோ பேசின சில விஷயங்கள், சில ஆடியோக்கள், சில வீடியோக்கள் இப்போ அங்க வந்து வைரலா போயிட்டு இருக்கிற மாதிரி, அதாவது இலங்கை என்கிற நாடே வந்து நம்ம வந்து துப்புனா காணா போயிரும், நம்ம வந்து இப்படி பண்ணா காணாம போயிரும், இலங்கையை வந்து உலக வரைபடத்திலிருந்து காலி பண்ணிடலான்ற மாதிரி ஏதோ அது சினிமா டைலாக்கா ஒரிஜினலா பேசுன விஷயமான்றதெல்லாம் தாண்டி அது விஜய்க்கு எதிராக அங்க பெரிய பஞ்சாயத்தை ஏற்படுத்தி போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி நெருக்கடி இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இது பெருசா இருக்குமா இல்லையான்றதை தாண்டி நாட்டு மக்கள் அப்படி யோசிக்கிறாங்க. ஆனா அரசாங்கம் முழுமையான பாதுகாப்பு கொடுத்துச்சுன்னா vijay படப்பிடிப்பு சாதா தாராளமா நடந்துட்டு வந்துடலாம். இதை விட மோசமான இடங்கள்லாம் வந்து நம்ம ஆட்கள் போய் ஷூட்டிங் நடத்திட்டு வராங்க. போர் நடந்துகிட்டு இருக்கு பக்கத்து நாடுல, அங்க நடந்துகிட்டு இருக்கும்போது கூட இன்னும் சில நாடுகள்ல வந்து அங்க ஷூட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால இது ஒரு பெரிய சிக்கல் கிடையாது. இன்னொரு பெரிய அரசியல் சிக்கலாக அவருக்கு என்ன இருக்கும் அப்படின்னா, இங்க தமிழ்நாட்டு மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கும் இலங்கைக்கும் இருக்கிற மிகப்பெரிய உரசல், முட்டல், மோதல்ன்றது தமிழர் இன படுகொலை, இன அழிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து ரொம்ப காலங்காலமா அங்க ஒரு பிரச்சனை இருந்துட்டே இருக்கு. அந்த அடிப்படையில வந்து இவர் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து அங்க போய் அவர் ஷூட்டிங்ல இருக்கிற நேரத்துல அரசு அதிகாரிகளையோ இல்லைன்னா வந்து அரசாங்க நபர்களையோ ஆட்சியில இருக்கிற ஆட்சியாளர்களையோ சந்திக்க வேண்டிய சூழ்நிலையோ, ஒரு டீ பார்ட்டியோ, ஒரு ஏதாவது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பாக கூட போய் அங்க போயிட்டு அவங்களோட டின்னர் சாப்பிட்டுட்டாரோ இல்லை அதுக்கான தகவல்கள் மீட்டிங்லாம் வெளியில வந்துட்டாலோ இவருக்கு நிச்சயமா ஒரு பெரிய சிக்கலை அது உண்டாக்கும். ஏன்னா ஏற்கனவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து vijay அப்படின்னும் போது கத்தி படத்துல நடிக்கும் போது அவருக்கு அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. கத்தி படத்தினுடைய தயாரிப்பாளர் லைக்கா, அந்த லைக்கா வந்து அவருடைய ஃபண்டு ஃபுல்லாவே ராஜபக்சேவுடைய பணம் தான் அவர்கிட்ட விளையாடுது, அதை தான் கொண்டு வந்து இங்க முதலீடு பண்றாரு, இன அழிப்புக்கு காரணமானவர்களோட கை கோத்துக்கிட்டாரு விஜய்ன்னு சொல்லி தான் கத்தி நேரத்துல பெரிய பிரச்சனை எல்லாம் வந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் அது வந்து காணாம போயிருச்சு அந்த லைக்கா நிறுவனம். அதுக்கப்புறம் இங்க மிகப்பெரிய ஆலமரமாக வேரூன்றிட்டாங்க, ஏகப்பட்ட படங்கள் அதுக்கப்புறம் எடுத்துட்டாங்க. இப்ப கூட அவங்க வந்து ajithஐ வச்சு ஒரு vidaamuyarchi போயிட்டு இருக்கு, ரஜினியை வச்சு படம் எடுத்திருக்காங்க. தொடர்ந்து பல படங்கள் அவங்க வந்து தொடர்ந்து ப்ரொடக்ஷன்ல பெரிய லெவல்ல இருந்துட்டு இருக்காங்க. இப்ப அந்த பிரச்சனைகள்லாம் இப்ப வந்து இங்க மடமாறி போச்சு. அந்த அப்படி இருந்தா கூட இப்ப ஆனாலும் அந்த இன அழிப்பு பிரச்சனை, அந்த ஆட்சியாளர்கள் மேல கோபம்ன்றது தமிழ் மக்களுக்கு தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல உலகம் முழுக்க இருக்கு. சோ அதுல குறிப்பா வந்து தமிழ்நாட்டு மக்கள் இங்க இருக்கிற நபர்கள் வந்து ரொம்ப கவனமா பாக்குறாங்க. ஏன்னா இப்போ அடுத்து அரசியல் களத்துக்குள்ள நான் வரப்போறேன்னு vijay சொல்லும் போது அவர்களுக்கு இங்க உள்ள வாக்கு வங்கி ரொம்ப முக்கியம். ஒரு ஷூட்டிங்காக போய் நம்ம அந்த வாக்கு வங்கியை போய் டேமேஜ் பண்ணி யாராவது விரும்புவாங்களா? விரும்ப மாட்டாங்க இல்லையா? சோ அந்த அடிப்படையில இவர் வந்து இவரே அவங்க எதிர்ப்பு ஏற்படலைன்னா கூட விஜயே வந்து இல்ல இல்ல ஸ்ரீலங்கா வேணாம்ப்பா, நம்ம வேற ஏதாவது கண்ட்ரியை பிளான் பண்ணலாம், இதை விட இயற்கை எழில் கொஞ்சம் கூடிய பல நாடுகள் இருக்கு, பல நாட்டுக்கே கூட போவானா, கேரளா இருக்கு, கடவுளின் தேசம்னு சொல்லப்படுகிற தேசம் வந்து நம்ம நம்ம நாட்டுல இருக்கிற கேரளா, கேரளால இல்லாத இயற்கை எழில் கொஞ்சம் கூட இடமா, அங்க போய் நம்ம எது வேணாலும் பண்ணலான்ற மாதிரி நிச்சயமா ஏதாவது மாற்றுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. எதிர்ப்பு அங்க இருக்கு, பிரச்சனை இருக்கு, ஸோ அது போக மாட்டாங்க. ஆனா அதே நேரத்துல அந்த நம்ம இலங்கை நண்பர் நம்மகிட்ட சொன்ன பகிர்ந்த விஷயம் என்னன்னா, நீங்க வந்து விஜய்க்கு இப்படி எதிர்ப்பு இருக்கு, பயங்கரமா வந்து கோவத்துல இருக்காங்க எல்லாரும் அப்படின்னா கூட, இங்க வந்து நிறைய நடிகர்கள் வராங்க, நிறைய இசையமைப்பாளர்கள் வராங்க, நிறைய பேர் இங்க வந்து ஷோஸ் பண்ணிட்டு தாங்க போறாங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி இமான் வந்துட்டு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு மியூசிக்கல் ஷோ பண்ணாரு, பெரிய வரவேற்பு இருந்துச்சு அவருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதனுடைய கடைசியில வந்து ilayaraja வராரு, அவருக்கு ஒரு பெரிய இங்க ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவருக்கு வந்து உலகம் முழுக்க இருக்காங்க. அதுல குறிப்பா ilayaraja இங்க வர்றதுக்காக நாங்கெல்லாம் ரொம்ப காத்துக்கிட்டு இருக்கோம். அவர் ஒரு பெரிய இசை கச்சேரி இங்க நடத்த போறாரு இந்த மாத கடைசியில, அதுக்கான எல்லா வேலைகளும் அரசு வந்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு மரியாதை கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவலையும் ப பகிர்ந்துருக்காரு. ilayarajaவுக்கு வரவேற்பு கொடுக்குற அதே மக்கள் வந்து விஜயை வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, இது வந்து அந்த மக்கள்கிட்ட எப்படி ஒரு புரிதலை ஏற்படுத்திருக்குன்னு தெரியல. இதோட சேர்ந்து இப்ப இந்த மாத கடைசியில ilayaraja போற மாதிரி அடுத்த மாதத்தினுடைய கடைசியில வந்து யுவன் சங்கர் ராஜா, இளையராஜாவுடைய மகனா இருக்கிற இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா அங்க போய் இசை கச்சேரி பண்ண போறாரு. அவர் தொடர்ச்சியா இசை கச்சேரிகளுக்கு அங்க வந்து அந்த இதற்கு நோக்கம் என்ன அப்படின்னா, பிரபுதேவா கூட போய் அங்க ஒரு ஷூட்டிங் எல்லாம் போயிட்டு வந்திருக்காரு. என்ன காரணம்னா முழுக்க முழுக்க சுற்றுலாவை மேம்படுத்தணும். எப்படி வந்து ஒரு நம்ம துபாய்க்கு வந்து எல்லாரும் இங்க வந்து சுற்றுலா மேம்படுத்துறதுக்காக அங்க வந்து துபாய் கண்ட்ரியை வந்து அங்க வந்து எந்த விதமான உற்பத்தி ஃபேக்டரிஸ்லாம் அங்க எதுவுமே கிடையாது. அங்க ஃபுல்லா பிசினஸ் தான். பிசினஸுக்கு மூல காரணமா இருக்கிறது, முக்கியமான காரணமா இருக்கிறது எல்லாரையுமே எல்லா நாட்டு ஆட்களையும் இங்கே திரட்டி கொண்டு வரணும்னா அது வந்து நம்ம வந்து சுற்றுலா தலமா மாத்தினாதான் முடியும்னா அதற்காக அவங்க பல்லாயிரக்கணக்கான கோடியை செலவு பண்ணி ஒரு பாலைவன இடத்த வந்து ஒரு பயங்கரமான ஒரு பசுமையான ஒரு இடமா மாத்தி இப்ப வந்து வேற மாதிரி ஆயிடுச்சு துபாய். அப்படி ஒவ்வொரு நாடுகளிலும் சுற்றுலாவுக்காக பல முன்னேற்பாடுகளை பண்ற மாதிரி இப்ப ஸ்ரீலங்கா இந்த பிரச்சனைகளுக்கு அப்புறமா இப்ப மறுபடியும் நாங்க மீண்டு எழுந்து வர்றோம், நாங்க எங்களுக்கு இதெல்லாம் நாங்க பண்ணுவோம்னு சொல்லி இப்ப அவங்க சுற்றுலாவுக்காக தான் இந்த வழிவாசல்லாம் திறந்து விட்டுருக்காங்க. ரொம்ப நாள் அங்க எதுவும் நடக்காம இருந்துச்சு. இந்த மாதிரி ஏற்கனவே மக்கள் நொந்து போயிருக்காங்க. இப்ப நம்ம வந்து இசை கச்சேரியிலையும் நம்ம வந்து கேளிக்கையிலும் நான் நாட்டம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதெல்லாம் வந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மறந்து எல்லாரும் இசை கச்சேரிகள் ரசிக்க ஆரம்பிச்சாங்க. ஷூட்டிங்க்கு வந்து போகிற ஆட்களுக்கெல்லாம் welcome பண்ணி வரவேற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அரசும் பல்வேறு விஷயங்களை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதுதான் இலங்கையினுடைய இப்போ உள்ள நிலைமை. ஆனா கோட் இது வந்து பல நாடுகளை ஷூட்டிங் போன மாதிரி இலங்கைக்கு அவ்வளவு சாதாரண சாதாரணமா இவங்க போவதற்கான சாத்தியக்கூறு இல்லை. இலங்கை திட்டம் கைவிடப்படும் அப்படின்னு தான் இருக்கு இப்போ உள்ள சூழ்நிலை. நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்றது நமக்கு தெரியாது, காத்திருப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஜித்துடைய படம் vidaamuyarchi அது வந்து இப்போ வந்து இன்னும் தொடங்கலை, தொடங்குவதற்கான ஒரு வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா ஏன் இந்த படம் வந்து தொடங்குனது வந்து ஏகப்பட்ட சிக்கல் இருக்குன்னு, அதாவது ஆஹ் vidaamuyarchi நான் சொல்லலை, ajith படம் அப்படின்னு அறிவிச்சு லைக்கா ajith கூட்டணி வந்து ஒன்னா சேர்ந்து படம் பண்ண போறாங்க அப்படின்னு ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் அதற்கு எதிராக பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அங்க ஒண்ணுமே இல்லைன்னா கூட ஊதி பெரிதாகிறதுக்கு சில பேர் கிளம்பி இருக்காங்க. சில பேர் வந்து ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கும் அதை பெருசாக்குவாங்க.
ஒண்ணுமே இல்லாத பேசுற ஆட்களை வந்து நம்ம வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கும். எல்லா படப்பிடிப்பிலும் நடக்கிற மாதிரி அங்க ஒரு சம்பவம் நடந்திருக்கும். அதை வந்து ஊதி பெருசாக்கி பாத்தியா ajith படத்துல இத்தனை லட்சணம் இருக்கு, ajith இப்படிதான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பேசுவாங்க. இப்ப நாம வந்து என்ன அப்படின்னா அங்க எந்த சம்பவம் நடந்தாலும் நடந்துட்டு போட்டோம், ஆனா ஒரு படம் அது தொடங்கி முடியுதா அப்படின்னு மட்டும் பாக்குறோம். சோ அந்த முடியறதுக்கான வேலைகளை அவங்க செய்யும் போது பல இடர்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இப்பவும் பாத்தீங்கன்னா கடந்த வாரம் தொடங்க வேண்டிய படம் வந்து இன்னும் தொடங்கவே இல்லை. பொங்கலுக்கு முன்னாடியே அங்க படப்பிடிப்பு தொடங்குறதுக்கு திட்டம்லாம் வச்சுட்டாங்க. அதாவது இடையில வந்து நியூ இயர் வந்தது, கிறிஸ்துமஸ் முடிஞ்ச உடனே ஒரு பிரேக் எடுத்துக்கிட்டாங்க. நியூ இயர் வந்த பிறகு நியூ இயர் முடிஞ்ச உடனே அவங்க போகணும்னு எதிர்பார்த்தாங்க. பட் அது சூழ்நிலை அமையல. ஆனா பொங்கலுக்கு முன்னாடியே ஒரு டீம் அங்க போயிருச்சு. போன பிறகு அங்க வந்து ஷூட்டை தொடங்க முடியல. காரணம் என்னன்னா அங்க வந்து ஏதோ அவர்களுக்கான அந்த செட் அமைக்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு பல்வேறு விஷயங்கள்ல அங்க ஏதோ ஒரு குழப்பம் ஒன்று ஓடிட்டு இருக்கு. இதுக்கு இடையில ajith வந்து ஆல்ரெடி அவர் வந்து இந்த படத்திற்காக, அதாவது லைக்கா நிறுவனத்துக்காக கொடுக்கப்பட்ட தேதிகள், கால் ஷீட் தேதிகள் வந்து ஏற்கனவே நிறைய முறை கொடுத்து கொடுத்து அது வந்து வீணாக்கப்பட்டுருச்சு. இப்ப இதுக்கு இடையில அவர் இன்னொரு படத்தை கமிட் பண்ணிட்டார். இன்னொரு படம் வந்து ஆதிக்கோட சேர்ற படம். அந்த படம் கமிட் ஆயிட்டு அது வந்து கண்டிப்பா அது வந்து மார்ச் மார்ச்சோட மிட்ல வந்து அந்த படத்தை நம்ம ஷூட்டிங் போயே ஆகணும் அப்படின்றதுல ஆதிக்கு ரொம்ப தெளிவா இருக்காரு. ஏற்கனவே அவர்கிட்ட லைன் சொல்லி ஓகே வாங்கி அதை வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ண வேலையை அவர் வந்து பரபரப்பா எடுத்து முடிச்சு இப்ப ஷூட்டிங்க்கு தயாராகிற ஸ்டேஜுக்கு வந்துட்டாரு. வேக வேகமா அந்த வேலைகள் செய்யறாரு. மே ஒன்னாம் தேதி வந்து நம்ம வந்து அஜித்தினுடைய அந்த பிறந்த நாள் அப்ப அந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு முதல்ல ட்ரை பண்ணாங்க. இவங்க இன்னும் படமே முடிக்காத போது அந்த படம் எப்படி வந்து மே ஒண்ணுக்கு வரும்? அப்ப அந்த படம் ஒன்னாம் தேதி வருவதற்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒருவேளை ஒன்னாம் தேதி ஒரு டீசரோ ஒரு ட்ரெய்லரோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்த ஒன்னா இவங்க செய்வாங்களே தவிர படம் வெளிவருவதற்கான சாத்தியமே இல்லை. இப்ப ஜனவரி எண்டு வரைக்கும் இப்ப வரைக்கும் அவங்க வந்து திட்டமிட்ட ஷூட்டிங்கை முடிக்க முடியலன்னா இந்த படத்துக்கு இன்னும் எவ்வளவு நாள் ஷூட் பண்ணுவாங்க? அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்கும். டெஃபினட்டா இப்ப எடுக்கிற எல்லா பிரபலங்கள் படங்கள்லயும் சிஜி ஒர்க் இல்லாம இருக்கிறது இல்லை, ஏகப்பட்ட சிஜி ஒர்க் வச்சிடுறாங்க. அப்ப அதை தனியா நம்ம வந்து ஒர்க் பண்றதுக்கே சில மாதங்களை வந்து எடுத்துப்பாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த படம் vidaamuyarchi வந்து இந்த ஆண்டினுடைய கடைசிக்கு போனாலும் போகும், தீபாவளிக்கு போனாலும் போகலாம். அதனால எது என்ன நடக்கும் அப்படின்றது தெரியல. இடையிலேயே ஒரு தகவல் வந்து உலா வந்துகிட்டு இருக்கு. அது எவ்வளவு தூரம் உண்மைன்றதை நம்ம விசாரிக்கும் போது அப்படியெல்லாம் இல்லைன்றாங்க. ஆனா அதை ஊதி பெருசாகிட்டு இருக்காங்க. அதாவது அந்த படப்பிடிப்பு தளத்துல ஏதோ ஒரு விஷயம் வந்து ஒரு படப்பிடிப்பு ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது ஒரு சில பொருள் காணாம போயிருதோ, சில பொருள் வந்து உடஞ்சு போறதோ, தற்செயலா அந்த பொருள் வந்து நம்ம எதிர்பார்த்தது மாதிரி செயல்படாம போறதோ வழக்கம்தான். அந்த பொருள் கிடைக்கலன்னா உடனே போய் அங்க எங்க கிடைக்குதோ அதை வாங்கிட்டு வந்துருவாங்க. ஒருவேளை கா அது வெளிநாடுகள்ல போகும்போது பாத்தீங்கன்னா கூடுமான வரைக்கும் எல்லா திங்ஸையும் இங்க இருந்து எடுத்துட்டு போயிருவாங்க. ஏன்னா இங்க வந்து விலை குறைச்சலா இருக்கும். வெளிநாட்டுல ஒரு திங்ஸ் வாங்கினீங்கன்னா விலை கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். இப்ப நம்ம வந்து உதாரணத்துக்கு ஒரு நூறு ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குறோம்னு வச்சுங்களேன், வெளிநாட்டுல போனீங்கன்னா அதே பொருள் இங்க நம்ம நூறு ரூபாய்க்கு வாங்குற பொருள் அங்க போனீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படின்னு இருக்கும். நூறு எங்க இருக்கு, ஆயிரத்தி ஐநூறு எங்க இருக்கு அப்படின்னு கணக்கு போட்டீங்கன்னா அது பல மடங்கு, கிட்டத்தட்ட ஒரு பத்து மடங்கு பதினஞ்சு மடங்கு அது அதிகமா இருக்குன்ற.
ஸோ அந்த மாதிரி வந்து சில பொருட்கள் கிடைக்கும் இருக்கும் அப்படின்றதுனாலதான் பெரும்பாலும் எல்லா விஷயத்தையும் இந்த மாதிரி பெரிய குரு எடுத்துட்டு போறாங்கல்ல, அவுடோர் போறவங்க, அதுவும் குறிப்பா வெளிநாடுகளில் ஷூட் பண்ண போறவங்க, அங்க அவைலபிளா என்னெல்லாம் இருக்கோ அதுலயே ஷூட் பண்ணிக்க முடியுமான்னு ட்ரை பண்றவங்க புத்திசாலி இயக்குனரா இருப்பான். இங்க இருந்து நம்ம ஒட்டு மொத்தமா எல்லாரையும் வாரி வலிச்சுட்டு போனோம், நம்ம ஒரு தயாரிப்பாளர் கிடைச்சிட்டாரு, தலை அடைச்சிருவோம், நம்ம மொளா தலை தலையில நல்லா அரைச்சிருவோம்னு நினைக்கிற ஆட்கள் இங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு போவாங்க. vidaamuyarchiக்கு பெரும்பாலும் இந்தியாவில தான் எல்லாமே போயிருக்கு. அதுவும் தமிழ்நாட்டுல இருந்து எல்லா மெட்டீரியல் எடுத்துட்டு போயிருக்காங்க. அவ்வளவு வாகனங்கள் அங்க போய் நிக்குது, அவ்வளவு திங்ஸ் எடுத்துட்டு போயிருக்காங்க. அதுல ஒரு ஷூட்டிங் அப்ப ஏதோ ஒரு சின்ன சிக்கல் ஆயிட்டு ஏதோ ஒரு லைட் ப்ராப்ளம் ஆயிட்டு இருக்கு. அந்த லைட்ல அந்த லைட் வந்து ஒரு பெரிய தொகை கிடையாது நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும். வெளிநாட்டுல அந்த தொகை வந்து பெரிய தொகை அப்படின்னு சொல்லி அந்த தொகைக்கு பில்லு பெருசா போட்டதாக ஒரு தகவல் வந்து சமூக வலைத்தளங்கள்ல உலா வருது. ஆனா நம்ம விசாரிக்கும் போது அப்படிலாம் இல்லைங்க, அது பூரா பொய்ங்க, அப்படி ஏதோ ஒரு விஷயத்த. ஆனா லைட்டு பிரச்சனையே அங்க வர வரவே இல்லை, அப்படி ஒரு சம்பவமே நடக்கல, யாரோ கொளுத்தி போடுறாங்க அப்படின்ற தகவல் மட்டும் சொல்றாங்க. அது ஏன் அஜித்துக்கு நேரா மட்டும் இவ்வளவு பிரச்சனைகள் வருதுன்றது தான் நமக்கு பெரிய விடை தெரியாத கேள்வியா இருக்கு. ஸோ எது எப்படி இருந்தாலும் அவுட்புட் நல்லா வந்துச்சுன்னா நீ வந்து லைட் இல்லாம எடு, லைட் வச்சு எடு, இருட்டுக்குள்ளேயே படம் எடு, என்னத்தையாவது எடு, ஆனா எடுத்து படத்தை குடு. அப்பதான் மக்கள்கிட்ட வந்து அந்த படம் ரீச் ஆகி படம் வந்திருக்கு, நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்ல முடியும். இது எதுவுமே இல்லாம வெறும் அண்டர் ப்ரொடக்ஷன்லயே ஆயிரத்தி எட்டு கதை, ஷூட்டிங்க்கு மேலேயே vidaamuyarchi படப்பிடிப்பை விட இங்க வெளியில சுத்துற கதைகள் இருக்குல்ல, இது கதை தெரியுமா, இந்த கதை தெரியுமா, இதுதான் vidaamuyarchi கதைன்னு ஒரு சுத்திட்டு இருக்கிற இந்த பெரிய ஒரு விஷயங்கள் வந்து அஜித்தை சுத்தி ஒரு பெரிய ஒரு மாஃபியா கேங் மாதிரி சுத்திட்டு இருக்கு. எப்படா இறங்குவான் போட்டு ஏறி மிதிக்கலான்ற மாதிரி. சார் அது அவரை பத்தி எல்லாம் கவலைப்படாம போயிட்டு இருக்காரு. இதுக்கு இடையிலே இன்னொரு தகவலும் வருது, என்னன்னா அவர் வந்து செலவை வந்து ரொம்ப இழுத்து விட்டுட்டே இருக்காரு, ajith செலவை இழுத்து விட்டுட்டே இருக்காரு அப்படின்னு நம்ம விசாரிக்கும் போது நம்ம என்ன அப்படின்னா, அதுவும் எப்படி செலவு இழுத்து விடுறாராம், ஒரு நாளைக்கு ஐம்பது லட்ச ரூபா செலவாகுது, கிட்டத்தட்ட ஐம்பது லட்ச ரூபா ஒரு நாள் ஷூட்டிங் செலவாகுது. ஏங்க காதுல பூ வைக்கலாங்க, அப்படியே பூ தோட்டத்தையே காதுல வைக்க முடியுமா? இல்ல நீ வைக்கிறது தான் வாய்ப்பு இருக்கா? ஐம்பது லட்ச ரூபாய் செலவு பண்ற அளவுக்கு அங்க ஒண்ணுமே கிடையாது. அப்ப எவ்வளவு ஒரு பொய்ய இவ்வளவு பெரிய ஆஹ் முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறது கதை சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அள்ளி விடுங்க, பொய் சொல்லுங்க. ஆஹ் இப்ப ஒரு கவுண்டமணி சொல்ற மாதிரிதான், பொய் பேசு ஆனா ஏக்கர் கணக்குல பேசாதன்னுவான்ல, அந்த மாதிரிதான் பச்சையா பொய் சொல்றாங்க. நல்லாவே தெரியுது இது வந்து பச்சை பொய்ன்னு. அப்புறம் எப்படிங்க அது வந்து சொல்ல முடியும்? ஐம்பது லட்சம் ஒரு நாளைக்கு செலவு இழுத்து விடுறாரு அப்படி. ஒரு நாளைக்கு ஐம்பது லட்சம் செலவுனா ஒரு பத்து நாள் எடுத்தீங்கன்னா எவ்வளவு செலவாகும்? அந்த படத்தினுடைய ஆக்சுவல் பட்ஜெட் என்ன? எவ்வளவு தூரம் அந்த படத்துக்கு இது வரைக்கும் செலவாயிருக்கு? அப்புறம் இன்னொரு ஒரு டீம் சொல்லுது, லைக்கா நிறுவனமே வந்து திவால் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நாள்ல மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்து ஓடி போயிருவாங்கன்ற ரேஞ்சில் பேசுறாங்க.
நமக்கு இதெல்லாம் கேட்கும் போது பயங்கர காமெடியாகவும் பயங்கர ஜோக்காகவும் தான் இருக்கு. ரைட், ஓகே, எனிவே அவர் அவருடைய நோக்கத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் பேசுறாங்க. அதை நம்ம யாரும் யாரையும் வருத்தமா நம்ம யோசிக்க முடியாது. அவங்களுக்கு என்ன நெருக்கடியோ இல்லை அவங்களுக்கு என்ன அழுத்தமோ இப்படிலாம் தகவல் சொல்லணும்னு சொல்லி உடனே நம்ம இப்படி சொன்னோம்னா உனக்கு என்ன அழுத்தமோ நீ வந்து இப்படிலாம் வந்து ஆஹ் முட்டு கொடுக்கணும்னா நம்ம முட்டுலாம் கொடுக்கலங்க. ஒரு திரைப்படம் உருவாகிறது எவ்வளவு கஷ்டம்ன்றதை நான் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசரா வேலை பார்த்தவன், படம் எடுத்தவன், நான் படம் எடுத்து ரிலீஸ் பண்ண முடியாம உட்கார்ந்துருக்கேன். ஸோ இவ்வளவு பிரச்சனை எனக்கும் இருக்கு, நானும் பணம் போட்டிருக்கேன், எனக்கும் அந்த வழிகள் எல்லாம் தெரியும். அதனால எடுத்தான் கவுத்தோன்னு பேசுற எல்லாருக்கும் சொல்ற ஒரு விஷயம்னா அவசரப்பட்டு வார்த்தையை கொட்டிடாதீங்க. எவனோ ஒருத்தன் சொல்லுவான் ஏதோ ஒரு கதை. நீங்க ஸ்பாட்ல இருந்தீங்களா? உங்களுக்கு தெரியுமா? அஜர்பைஜான்ல போய் ஷூட்டிங்கை நீங்க வேடிக்கை பார்த்தீங்களா? உங்களுக்கு அங்க என்ன நடந்ததுன்னு தெரியுமா? தெரியாம எதுக்கு அள்ளி விடுறீங்க கதை? அஜர்பைஜானை விடுங்க. இப்போ கோட்டை பத்தி நிறைய கதை பேசுவாங்க, இந்த ஷூட்டிங்ல இது நடந்துச்சு அது நடந்துச்சு. நீங்க அந்த ஸ்பாட்ல இருந்தீங்களா? இல்ல இல்ல. நீங்க இங்க இருக்கிற விஷயத்த உங்களுக்கு தெரிஞ்ச தகவலே பொய்யா சொல்லிட்டு இருக்கீங்க. அப்புறம் நீங்க அந்த கதையெல்லாம் எப்படியும் வந்து பேசுவீங்க? என்னவோ பண்ண போறாங்க. ரைட், ஓகே, எனிவே சோ இந்த மாதிரி தாங்க போயிட்டு இருக்கு நிலைமைகள்லாம். படப்பிடிப்பு படம் முடிஞ்சு படம் ரிலீஸுக்கு வருதுன்றத பேசுறதை விட்டுவிட்டு, இல்ல படம் ரிலீஸ் ஆகி இருக்கிற படங்கள் குறித்து பேசுறதை விட்டுவிட்டு, படம் வர்றதுக்கு முன்னாடியே அந்த படத்தை அமைக்கிற முடியுமா அழிச்சிட முடியுமான்னு பேசிட்டு இருக்காங்க. அதுவும் சில குறிப்பிட்ட நடிகர்களை மட்டும் டார்கெட் பண்ணுவாங்க. ஒண்ணு சிவகார்த்திகேயனை டார்கெட் பண்ணுவாங்க, ஏன்னா அவன் தனியா வளர்ந்துகிட்டு இருக்கான், போ அவன் அட்ரா, அவனை நொறுக்குடா, காலி பண்றா அப்படின்னு. ajith அதே மாதிரி யாருடைய பின்புலம் இல்லாம அவர் தனக்குன்னு ஒரு இடத்த வச்சிருக்காரு, போடுறா அடிச்சு நவுத்துறா அப்படின்னு. ஆனா ஒரு நபரை மட்டும் தூக்கி பிடிச்சிட்டே இருப்பாங்க. யாருன்னா நம்ம vijay. vijay மட்டும் பயங்கரமா அவர் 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 மாதிரி ஒரு நடிகரே கிடையாது, இவர் மாதிரி அப்படியே மனிதநேயம் உள்ள ஆளே கிடையாது. நம்ம அவர் அவர் அப்படி இருக்கலாம், ஆனா அப்படி எப்படி நீங்க ஒரு கண்ணுல சுண்ணாம்பு ஒரு கண்ணுல வெண்ணெய் வச்சுட்டு இருப்பீங்க? பட்டவத்திரமா தெரியலையா நீங்க யாருக்கு வந்து அப்படியே வந்து சொம்பு தூக்குறீங்க முட்டு கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு யோசிக்கவே மாட்டீங்களா? இதை நான் பேசுற எல்லாருக்கும் தான் சொல்றேன், மற்றபடி ஒன்றும் விஷயம் இல்லை. எனிவே இலங்கையை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு வந்து விஜய்க்கு கேட்டை சாத்துறாங்க, இளையராஜாவுக்கு அப்படியே ரத்தன கம்பளம் விரிச்சு அவர் வந்து வரவேற்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். தமிழ் திரையுலகத்துக்கு அங்க பெரிய வரவேற்பு என்னைக்குமே இருக்கும். ஆஹ் அங்க வந்து காயம்பட்ட மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க, மனதாலும் உடலாலும் பயங்கரமா அவங்க வந்து பாதிக்கப்பட்ட மனிதர்கள் நிறைய இருக்காங்க. அவர்களுக்கு ilayaraja ilayaraja மாதிரியான ஒரு இசை மேதை வந்து ஒரு அருமருந்தாக ஒரு இசை விஷயங்கள்லாம் அங்க நடத்துறதுக்கு போறாரு. பார்ப்போம் அந்த மாதிரி நிகழ்வுகள் தொடர்ந்து அங்க என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத. மீண்டும் வேற ஏதாவது ஒரு விஷயங்கள் இருந்ததுன்னா உங்களை சந்திக்கிறேன். நன்றி.